காரியம், நானே வாசல் என்று சொல்லி, ஐ அம் the door என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, யோவான் பத்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். யோவான் பத்து ஒன்பதிலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆம், வாழ்க்கையிலே நல்ல ஒரு மேய்ச்சலை கண்டடைய வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு இயேசு கிறிஸ்து மாத்திரமே வழியாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை விட்டுவிட்டு ஒருவரும் பரலோகத்திற்குள்ளே நுழைந்து விட முடியாது. அவர்தான் வாசலாக இருக்கிறார். வீட்டிற்குள் வர வேண்டும் என்று சொன்னால், ஆசீர்வாதத்திற்குள் வர வேண்டும் என்று சொன்னால், கதவுதான் அதற்கு வழியாக இருக்கிறது. அந்த கதவை விட்டுவிட்டு வேறு வழியாக நம்மாலே உட்பிரவேசிக்க முடியாது.